வணக்கம் மக்களே, நான் உங்கள் tamil traveller பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வட ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிற சென்னைக்கு மிக அருகாமையில் உள்ள ஒரு கோவில் விலாகை தான் பார்க்க போகிறோம். இது விலாகு மாதிரி இருக்காது, இன்டர்வியூஸ் மாதிரி இருக்கும். மக்கள்கிட்டயே இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலுங்க வட ஸ்ரீரங்கம். அது பேரை பாருங்கள், இங்கேயும் சாமி படுத்துக்கிட்டு தான் இருப்பார் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரியே. சூப்பரான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி வரணும், எங்கே ஏறணும், பஸ்ஸு எல்லாமே நான் டீட்டெயில் சொல்கிறேன் வாங்க.
வணக்கம். இந்த கோயில் வந்து சுமார் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால சாளுக்கியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி வந்து பார்த்தீங்கன்னா சுதை சிற்பம் என்று சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தைல காப்பு போட்டு தான் அர்ச்சனை எல்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க இந்த கோயிலில். இது வந்து சாளுக்கிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட சம கோயில் வந்து இலவம்பேடில் லக்ஷ்மி நாராயணர் கோயில். இந்த ரெண்டும் சமகாலத்து கோயில்கள். நடுவில் இது கொஞ்சம் பாழடைந்து இருந்தது. இன்றைக்கு மறுபடியும் இது எழுந்து நல்ல வகையில் இன்னைக்கு கும்பாபிஷேகம்லாம் 20 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. இப்போது வைகுண்ட ஏகாதசிக்கும் மற்ற நாள்லையும் ரொம்ப சிறப்பாக இந்த பெருமாளோட சிறப்பு என்னன்னா மரக்கால் வந்து தலைக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருப்பார். நெல் அளக்கிற மரப்பால், அவருக்கு பேரு மரக்கால் இது சொல்லிட்டு தான் நெல் அளக்கிற இது படுத்துட்டு அவர் நெல் அளந்த களைப்புல மரக்கால் தலைக்கு வச்சுட்டு படுத்தார் என்பது ஐதீகம். அதனால்தான் சிலைக்கு தலை கீழே மரக்கால் இருக்கும். இதுக்கு பேர் வட ஸ்ரீரங்கம்னு சொல்லுவாங்க. நல்ல உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கஷேத்திரம், எல்லோரும் வந்து தரிசிக்கணும்னு கேட்டு.
ஓம் ஸ்ரீரங்க நாதரின் போற்றி. இந்த கோயில் வந்து சாணக்கிய மன்னன் காலத்தில், ராஜராஜ குலோத்துங்க மன்னன் காலத்தில் ஒரு 1000, ஐயா சொன்ன மாதிரி 1000 ஆண்டுகளுக்கு முன்னே கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயிலில் வந்து என்னன்னு சொன்னோன்னா 8.5 அடி, அதாவது தமிழ்நாட்டிலே அதிகமாக பெரிய ஸ்ரீரங்கம் என்று சொன்னால் அது இந்த தேவதானத்தில் தான் உள்ளது தமிழ்நாட்டிலே. இந்த பெருமாளை வணங்கியவர்களுக்கு பசியில்லா பஞ்சமும் தீர்க்கக்கூடிய மரக்காவை வைத்து படுத்து கொண்டிருப்பார் பெருமாள். அவருடைய ஆசீர்வாதத்தில் பார்க்கும்போது வைகுண்ட ஏகாதசியில் மிகவும் பிரதி பெற்றது. அதே போல் வருடத்தில் முதல் வருடத்தில் ஆண்டு முதல் ஆண்டிலே மக்கள் எல்லோரும் எல்லா மக்களும் இங்கு ஒன்று கூடி அவரை வணங்கி சிறப்புடன் செயல்படுவார்கள்.
என் பெயர் ரகுநாதன். இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையில் உதவி ஆணையராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடியவன். இந்த கோயில் கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் பழமையானது. 1200 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வயல்வெளிகளும் புற்களும் இருந்தபோது அரசர் ஒருவர் திருவரங்கத்தில் அரங்கனை சேவித்துவிட்டு இந்த பக்கமாக வரும்போது வரப்புகளில் இருந்து இங்கே ஒரு விதமான தெய்வீக கலையும் இனிமையும் தோன்றியதால் இதில் அரங்கநாதரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இங்கு பிரதிஷ்டை செய்தார். அவர் பிரதிஷ்டை செய்த இந்த கோயிலில் மூன்று சன்னதிகள் மட்டும் பிரதானமானவை. அரங்கநாதர், அரங்கநாயகி தாயார், சக்கரத்தாழ்வார். ஆஞ்சநேயர் சன்னதியும் நாகர் சன்னதியும் பிற்காலத்தில் உருவானவை. 1200 ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய இந்த கோயில் அந்த மன்னன் காலத்தில், ஆந்திராவை சேர்ந்த மன்னர் காலத்தில் விரிவாக்கப்பட்டு தற்போது இந்து சமய அறநிலையாற்றுத்துறை செயல் அலுவலரால் நியமிக்கப்பட்டு வரும் கோயிலாகும். அனைவருக்கும் எனது இனிமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது வட ஸ்ரீரங்கம் என்கின்ற அருள்மிகு ரங்கநாத பெருமாள் பிரசன்னீஸ்வரர் கோயில் தேவஸ்தானம். இது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தும் தேவதானத்துக்கும் காணிப்பாத்துக்கும் இரு கிராமங்களுக்கும் பொதுவான கோயில். இந்த கோயில் வந்து சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சாளுக்கிய வம்சத்து அரசர்களால் நிர்மாணிக்கப்பட்ட கோயில். இந்த கோயிலுக்கு ஏறத்தாழ ஒரு 140 ஏக்கர் நிலங்கள் சொந்தமாக மானியமாக இருக்கிறது. இந்த கோயிலுக்கு இதை தவிர வேறு வருமானம் இல்லை. பக்தர்கள் இப்போது தான் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகத்தான் பக்தர்கள் இந்த கோயிலினுடைய மகிமை தெரிந்து, இந்த கோயிலினுடைய மகிமையும் அருமையும் தெரிந்து வருகிறார்கள். வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் தென் திசைக்கு வந்து அங்கே இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்துட்டு வரும்போது அங்கே இருக்கிறவர்களுடைய செய்திகளை கேட்டு இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள். பழமை வாய்ந்த இக்கோயிலுக்கு இப்போதுதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் சட்டமன்றத்தில் 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் பேசுகிற போது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். இந்த கோயில் அறநிலையத்துறையிலே சேர்த்து, இது தனியார் நிறுவனமாக இருந்ததை அறநிலையத்துறையிலே சேர்த்து பரம்பரை அறங்காவலர் என்பதை நீக்கி அறங்காவலர் குழு நியமிக்க வேண்டும் என்று சொல்லி நெடுங்காலமாக போராட்டம் நடத்தியதனுடைய விளைவாக இப்போதுதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து பரம்பரை அறங்காவலர் என்பவரை நீக்கி தக்கார புதியதாக ஒரு தக்கார் என்பவரை நியமித்திருக்கிறார்கள். அவர்களால் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அரசு இந்த பணி கோயில் திருப்பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வைகுண்ட ஏகாதசியும் ஜனவரி 1ஆம் தேதியும் தான் இந்த திருக்கோயிலுக்கு சிறப்பான ஒரு விழாவாக இந்த பகுதி வாழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள். திருக்கோயிலில் இந்த ரங்கநாத பெருமாளை வேண்டிக் கொண்டு அவர்கள் காரியம் நிறைவேறிய பிறகு பக்தர்கள் தன் நன்றி கடனை செலுத்துவதற்காக இந்த திருக்கோயிலுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். அதே போல தான் ஆண்டுக்கு ஆண்டு இந்த கோயிலுக்கு பக்த கோடிகள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
நியூ இயருக்காக இன்னைக்கு மீஞ்சூர் பக்கத்தில் இருக்க தேவதானம் பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வட ஸ்ரீரங்கம்னு நினைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமாள் மாதிரியே இங்கே அவருடைய இது அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்து இங்கே தரிசனம் செய்கிறாங்க. பெருமாளோட அருளுக்காக வந்திருக்காங்க. அனைவருக்கும் Wish happy new year 2024. Thank you.
Wish you happy new year to all. நாங்கள் வந்து இங்கே மீஞ்சூர் பக்கத்தில் இருக்க தேவதானங்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து the same ஃபீச்சர்ஸோட ரொம்ப பெருமாள் அற்புதமாக இங்கே இருப்பார். அதனால வந்து எல்லாருமே ஒரு வாய்ப்பு கிடைச்சா இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. Thank you.
இந்த ரங்கநாதர் கோயில் பெருமாள் கோயில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரிய கோயில். ஸ்ரீரங்கத்தை விட ரொம்ப பிரபலமான கோயில். நீங்கள் எல்லாரும் வந்தால் நல்லா நன்மை நடக்கும். நியூ இயருடைய வாழ்த்துக்கள்.
நீங்கள் எத்தனை வருஷமா வரீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக இங்கே வந்துட்டு
6 வருஷமா. இந்த கோவிலை பற்றி இந்த ஊரில் இருக்க பெரியவங்க மற்றும் பக்தர்கள் கூறியிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி இன்டர்வியூ மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டுக்கிட்ட மைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து பண்ணியிருக்கேங்க. இந்த vlog மாதிரி தான் நான் பண்ணி பழக்கம். இது புதுசாக இருக்குது. இந்த எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்க, நெக்ஸ்ட்டு இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஆர் பஸ் அவைலபிள். எங்கத்துக்குன்னா கோயில் வரைக்கும் இல்லை, பொன்னேரி அல்ல மீஞ்சூர் ரெண்டு இடத்துல ட்ரெயின் வந்து வசதி இருக்குது, பஸ்ஸும் வசதியும் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா ஆட்டோ பஸ்ஸு அவைலபிள். ஆனால் டைமிங் சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப கிராமம் தான் இந்த கோவில். நீங்கள் வரும்போது உங்கள் ஓன் வெஹிக்கிளில் ஒரு கேங்காக வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து தேவதானம்னு கூகுளில் போட்டாலே கரெக்ட் லொக்கேஷன் வந்துடும். நெக்ஸ்ட் அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் குறை நிறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் திருத்திக்கிறேன். நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரும்போது சூப்பரான சீனரிஸ் எல்லாம் இருக்குங்க. செம்ம கிராமமாக இருக்கும், நல்லா இருக்குங்க. நீங்கள் சிட்டிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ட்ரிப்பு மாதிரி வந்துட்டு போகலாங்க, ஜாலியாக இருக்கும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு இது மாதிரி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சப்ஸ்கிரைப் முக்கியம். அப்போ தான் நான் அடுத்து அடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.